எப்படி தேட வேண்டும்? கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்களுக்கு சொல்லுகிற கவனமா கேளுங்க. சில ஜனங்க இருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க? காலையில எழுந்த உடனே நேரா சமையலுக்கு போவாங்க, சமையல் ரூமுக்கு. சமையல் ரூமுக்கு போயிட்டு காஃபி போட்டு அந்த காஃபியை குடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம். காஃபிலாம் குடிச்சிட்டு அந்த காஃபி பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆண்டவரை தேடுவாங்க. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், காலையில எழுந்த உடனே குழாய் பம்புல தண்ணி பிடிப்பதற்காக குழாய் பம்புக்கு போவாங்க. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், காலையில எழுந்த உடனே பாத்திரம் கழுவுவாங்க, துணி துவைப்பாங்க. இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், காலையில எழுந்த உடனே நடைபயிற்சி வாக்கிங் போவாங்க. தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, விசுவாசியே, திருச்சபையே, நீ காலையில எழுந்த உடனே உன்னுடைய சமையல் அறைக்குள் போவதற்கு முன்பாக, துணி துவைப்பதற்கு முன்பாக, நடைபயிற்சி போவதற்கு முன்பாக, குழாயிலே பம்புல தண்ணி அடிப்பதற்கு முன்பாக நீ கர்த்தரை தேடு. அல்லேலூயா சொல்லுவோமே. ஏன் அநேகருடைய வாழ்க்கையில பலவீனத்தின் மேல் பலவீனம்? ஏன் அநேகருடைய வாழ்க்கையிலே வறுமையின் மேல் வறுமை? ஏன் அநேகருடைய வாழ்க்கையிலே போராட்டத்தின் மேல் போராட்டம்? அநேகருடைய வாழ்க்கையிலே பிரச்சனையின் மேல் பிரச்சனை. நீ கர்த்தரை தேடவில்லை. அதிகாலையில எழுந்து நீ கர்த்தரை தேடுவாயானால், எழுந்தவுடனே ஆண்டவருக்கு முதல் ஸ்தானத்தை கொடுக்கணும். சமையலறைக்கு போவதற்கு முன்பாக, மற்ற வேலைகளை செய்வதற்கு முன்பாக நீ முதல் ஸ்தானத்தை கர்த்தருக்கு கொடு. நீ முதல் ஸ்தானத்தை கர்த்தருக்கு கொடுத்தா கர்த்தர் உன்னை இந்த பூமியிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உன்னை எல்லாவற்றிலும் ஆண்டவர் உன்னை முதன்மையாக வைப்பார். தேவ பிள்ளையே, முதலாவது கர்த்தரை தேட வேண்டும். யார் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள்? யார் வெட்கப்படுவதில்லை? எந்த சகோதரன் எந்த சகோதரி கர்த்தரை தேடுகிறார்களோ, கர்த்தரை தேடுகிறவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். உடனே சொல்லுவோமே, கரங்களை தட்டி சொல்லுவோமே, உற்சாகமா சொல்லுவோமே, அல்லேலூயா. சகோதரனே, சகோதரியே, விசுவாசியே, திருச்சபையே, நீ கர்த்தரை தேடுகிற ஒரு தேவ பிள்ளையா இருப்பாயானால் நீ உன் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போக மாட்டாய். கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் மேலாக்குவார். நீ கீழா மேலா, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாமல் மேலாவாய். கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் வைப்பார். அதற்கு தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை தேட வேண்டும்.
பணத்தை தேடுகிறது வாழ்க்கை அல்ல. உலகத்தின் ஆச பாசங்களை, சிற்றின்பங்களை தேடுகிறது வாழ்க்கை இல்லை. தவறான உறவுகளை தேடுவது வாழ்க்கை அல்ல. முதலாவது கர்த்தரை தேட வேண்டும். எந்த மனிதன் அதிகாலையில எழுந்து தேவனுக்கு முதல் ஸ்தானத்தை கொடுத்து கர்த்தரை தேடுகிறானோ அவன் தன் வாழ்க்கையிலே உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பான். கர்த்தர் அவனை உயரத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா.